கடக ராசிக்காரர்களே, தெய்வ ஆசிர்வாதம் மழையாக பொழிகிறது. அதிர்ஷ்டம் பெருங்கடல் போல பாய்கிறது. குரு உச்சத்தில் உங்களுக்கு ராஜயோகம் உறுதி. கடக ராசிக்காரர்களே, இனிவரும் மாதங்களில் பணம் குவியப் போகிறது. குடும்பம் மகிழும். நீங்கள் பாசமுள்ள தலைவராக மின்னப் போகிறீர்கள். அதாவது கடகம் ராசிக்காரர்கள் பிறவியாகவே மனதில் மிக ஆழமான உணர்வுகளை கொண்டவர்கள். அவர்கள் வெளியில் மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஒரு விசித்திரமான வலிமை மறைந்திருக்கும். அவர்கள் எவரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நம்பினால் அந்த உறவை உயிராய் காப்பார்கள். அவர்கள் கருணை, பாசம், பரிவு மற்றும் தியாகம் நிறைந்தவர்கள். கடகம் ராசி என்பது இதயத்தின் ராசி. அவர்களின் வாழ்க்கையில் சிறந்த விஷயம் ஒன்று இருந்தால் அது அவர்களின் பாசம். அது குடும்பத்திற்கோ நண்பர்களுக்கோ அல்லது உலகத்திற்கோ அவர்கள் அளிக்கும் அன்பு எல்லை தெரியாதது. இந்த ராசிக்காரர்கள் புண்படுவது எளிது, ஆனால் பழிவாங்க மாட்டார்கள். அவர்கள் மௌனத்தில் தங்கள் வலியை கடந்து வெற்றியை உருவாக்குவார்கள். அந்த அமைதியான பொறுமைதான் அவர்களை ராஜயோக நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஏனென்றால் சந்திரன் இவர்களின் ஆட்சி கிரகம் என்பதால் அவர்களின் வாழ்க்கை மனநிலை அடிப்படையிலேயே இயங்கும். சந்திரன் வலுவாக இருந்தால் அதிர்ஷ்டம் பெருகும், புகழ் சேரும், குடும்பம் வளரும். சந்திரன் பாதிக்கப்படும் போது மனச்சோர்வு, தீர்மானம் குறைவு, தற்கால சிக்கல்கள் வரும். ஆனால் அவர்கள் எப்போதும் தெய்வத்தின் அருளை உணர்பவர்கள். சந்திரன் என்பதோடு குருவின் பார்வை அல்லது இணைவு ஏற்பட்டால் அது குரு சந்திர ராஜயோகம் எனப்படும். அது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி, அரசாங்க ஆதரவு, செல்வம், புகழ் ஆகியவற்றை தரும். சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைப்பு பெண்கள் கடகராசிக்காரர்களுக்கு அழகு, மகிழ்ச்சி, பொருளாதார வளம் ஆகியவற்றை தரும். ஆண் கடகராசிக்காரர்களுக்கு இதே யோகம் மன அமைதி, காதல், அதிர்ஷ்டம் தரும். ஏனென்றால் குருவின் நிலை கடகம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இது மறுபிறவி போல இருக்கும். முன்னால் முயன்றும் நிறைவேறாத காரியங்கள் திடீரென நிஜமாகும். தொழில், வியாபாரம், கல்வி, உறவு அனைத்திலும் புதிய வெளிச்சம் வரும். சிலருக்கு வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகள், சிலருக்கு சொத்து வாங்கும் அதிர்ஷ்டம், சிலருக்கு உயர்கல்வி மற்றும் மனசாந்தி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் மனதை புதிதாக கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் தங்கள் உணர்வுகளை வலிமையாக்கி அந்த வலிமையே வெற்றிக்கான ஆயுதமாக மாற்றுவார்கள். மேலும் இந்த பருவத்தில் கடகராசிக்காரர்களின் உழைப்புக்கு வானளாவிய பலன் கிடைக்கும். சனி அவர்களின் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் பதவி உயர்வு, வியாபார விரிவு மற்றும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கும். அவர்கள் கலைத்துறையில் இருந்தால் புகழின் உச்சியை அடைவார்கள். அவர்கள் அரசு, வணிகம், கல்வித்துறையில் இருந்தால் அதிகாரமிக்க நிலையை அடைவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களில் பெரிய ஒப்பந்தங்கள், சிலருக்கு சமூகத்தில் பெரிய மரியாதை வரும். சனி உழைப்பை சோதிக்கும், ஆனால் அதிலிருந்து அதிர்ஷ்டம் உருவாகும். இது உழைப்பு வழி வளம் உருவாகும் பருவம்.
மேலும் இனிவரும் காலகட்டங்களில் கடக ராசிக்காரர்களுக்கு பணவளம் பெருகும். குரு அவர்களின் இரண்டாம் மற்றும் பதினொன்றாவது இடங்களை வலுப்படுத்தும். இதனால் நிலம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் வரும். சிலருக்கு திடீர் வருமானம், சொத்து விற்பனை, பாரம்பரிய செல்வம் அல்லது பங்குச்சந்தை வழி கிடைக்கும். சந்திரன் பிளஸ் குரு பார்வை கொண்டவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அவர்களின் நிதிநிலையை மாறாத வலிமையுடன் கட்டுப்படுத்துவார்கள். இந்த பருவம் பணக்காரராக மாறும் காலம் என்று கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் உண்மையானவர்கள். அவர்கள் எளிதில் காதலிக்க மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை உறவை ஏற்றுக்கொண்டால் அதில் முழுமையாக வாழ்வார்கள். திருமண யோகம் மிக வலிமையானது. தங்கள் விருப்பப்படி திருமணம் நடக்கும் வாய்ப்புகளும் அதிகம். திருமணமானவர்களுக்கு குழந்தை யோகம், குடும்ப அமைதி, புதிய வீடு ஆகியவை நிகழும். குடும்பம் இவர்களின் இதய மையம் என்பதால் அவர்கள் உறவுகளில் சிறந்த சமநிலையை பேணுவார்கள். சில நேரங்களில் மனவலியால் தூரம் ஏற்படலாம். ஆனால் அதே பாசம் அந்த தூரத்தை சமன்படுத்தி மீண்டும் இணைக்கும். மேலும் இனிவரும் வருடங்கள் கடக ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடக்கத்திற்கான துவக்கம். குரு அவர்களின் பத்தாம் ஸ்தானத்தை நோக்கி இயக்கம் பெறுவதால் புதிய வாய்ப்புகள், உயர் பதவிகள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் அனைத்தும் திறக்கும். முன்னர் உழைத்ததை பற்றி பலன் தாமதமாக வந்திருந்தால் இப்போது அது பல மடங்கு அதிகமாக வந்து சேரும். கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் திறமையால், நம்பிக்கையால், நுட்ப அறிவால் தொழிலில் வியத்தகு உயரம் அடைவார்கள். அவர்கள் தலைவர், மேலாளர், ஆசிரியர், மருத்துவர், கலைஞர் அல்லது தொழில்நுட்ப வல்லுநர் என்றால் இவர்களின் திறனை உலகம் அடையாளம் காணும். இது அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் முதல் அலை. மேலும் இந்த மூன்று ஆண்டுகள் கடகம் ராசிக்காரர்களின் தொழிலின் பொற்காலம். சனி தொழில் தானத்தில் வலுவாக அமர்வதால் அவர்கள் பெரிய பதவிகளில் உயர்வார்கள். வியாபாரிகள் மிகப்பெரிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். முன்னாள் முயற்சிகள் பெரும் வெற்றிகளை தரும். இந்த பருவம் கடின உழைப்பு பிளஸ் குரு அருள் பெரும் வளர்ச்சி எனும் சமன்பாட்டை உண்மையாக்கும். அவர்கள் ஒரே நேரத்தில் பல திட்டங்களை செய்தாலும் ஒவ்வொன்றிலும் வெற்றி காண்பார்கள். பொதுமக்கள் மத்தியில் மரியாதை பெருகும். முன்னாள் எதிரிகள் கூட ஆதரவாளராக மாறுவார்கள். இது ராஜயோகத்தின் வெளிப்பாடு எனப்படும். அதாவது தொழிலில் உச்சநிலை, அரச ஆதரவு, சமூக புகழ் ஆகியவை ஒன்றாக வரும் காலகட்டம். மேலும் இந்த பருவத்தில் கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக வலிமையாக இருக்கும். ராகு அவர்களின் ஒன்பதாவது அல்லது பன்னெண்டாம் இடத்தை பாதிப்பதால் அவர்கள் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டில் கல்வி, வியாபாரம் தொடங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு திருமணமும் கூட நிகழலாம். அது அவர்களின் வாழ்க்கையில் புதிய பாதையை உருவாக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் உலகளவில் தங்கள் பெயரை பரப்புவார்கள். அவர்கள் தங்கள் தொழிலில் அறிவியல், தொழில்நுட்பம், மீடியா அல்லது ஆராய்ச்சி துறைகளில் இருந்தால் அவர்கள் புது கண்டுபிடிப்பு, புது சிந்தனை மூலம் புகழ் பெறுவார்கள். இந்த வெளிநாட்டு அதிர்ஷ்டம் ஒரே வேலையல்ல, அது வாழ்க்கையின் பரிணாமத்தை மாற்றும் வாய்ப்பு. ஏனென்றால் குரு உங்கள் இரண்டாம் மற்றும் பதினொன்றாவது இடத்தில் தானங்களில் பயணம் செய்யும். இதனால் வருமானம் பல திசைகளிலிருந்து பெருகும். சிலருக்கு புதிய முதலீடுகள், சிலருக்கு சொத்து விற்பனை மூலம் செல்வம், சிலருக்கு வியாபார லாபம், பங்குச்சந்தை அதிர்ஷ்டம். குரு பிளஸ் சந்திரன் பார்வை ஏற்பட்டால் பெரும் செல்வ யோகம் வெளிப்படும். அது கடகம் ராசிக்காரர்களை மன அமைதி உள்ள பணக்காரர் ஆக்கும். அவர்களின் பணவளம் அவர்கள் குடும்ப நலனுடன் இணைந்து பெருகும்.
சனி அவர்களை பொறுப்பான நிதி நிர்வாகி ஆக்கும். அவர்கள் பணத்தை செலவிடும் போது பயனுள்ள வழியில் செல்வார்கள். வீடு, நிலம், வாகனம், கல்வி முதலியவற்றில் முதலீடு செய்வார்கள். கடகம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சில ராஜயோகங்கள் வலிமையாக உருவாகும். சந்திரன் பிளஸ் குரு யோகம், அறிவு பிளஸ் செல்வ யோகம் மற்றும் தெய்வ அருள் சேரும் யோகம். சனி பிளஸ் குரு பார்வை, உழைப்பின் உச்சத்தில் பெறப்படும் பதவி. சுக்கிரன் பிளஸ் புதன் இணைப்பு, பணம், புகழ், கலை, அதிர்ஷ்டம். சந்திரன் பிளஸ் சூரியன் பார்வை, அரசாங்கம், அதிகாரம், மதிப்பு. இந்த ராஜயோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இடையே வலுப்பெறும். அது நீண்ட உழைப்பு பின் பெரும் கௌரவம் தரும். சிலருக்கு அரசு விருது, சிலருக்கு உலக அளவிலான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல கடக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக வலிமையாக இருக்கும். ராகு அவர்களின் ஒன்பதாவது அல்லது பன்னெண்டாவது இடத்தை பாதிப்பதால் அவர்கள் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டில் கல்வி, வியாபாரம் தொடங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அதாவது கடகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை அவர்களின் உலகமாக கருதுவார்கள். அவர்களின் வீட்டில் அன்பு, சிரிப்பு, கருணை மற்றும் பாதுகாப்பு நிறைந்திருக்கும். அவர்கள் குடும்பத்தின் நெஞ்சு துடிப்பாக இருப்பார்கள். எந்த சிரமம் வந்தாலும் அதை கையாளும் வலிமை இவர்களிடம் இருக்கும். அவர்கள் வீடு வாங்கும் அல்லது புதிய இடத்தில் குடியேறும் வாய்ப்புகள் மிக அதிகம். சனி அவர்களின் நான்காம் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அவர்கள் நீண்ட கால கனவாக வைத்திருந்த தனது சொந்த வீடு என்ற ஆசை நிறைவேறும். அந்த வீடு வெறும் கட்டிடமல்ல, அது அவர்களின் உணர்வின் அரண்மனை. மேலும் கடகம் ராசிக்காரர்களின் குழந்தைகள் அவர்களின் பிரதிபலிப்பு. அவர்களின் குழந்தைகள் புத்திசாலித்தனமும் கலைத்திறமையும் மனநலனும் கொண்டிருப்பார்கள். இடையே குரு குழந்தை யோகம் உருவாக்கும். அந்த பருவத்தில் சில கடகம் ராசிக்காரர்கள் முதல் குழந்தையை பெறுவார்கள். சிலருக்கு இரண்டாவது குழந்தையின் வரவு மகிழ்ச்சி தரும். அந்த குழந்தை அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட விளக்கு போல இருக்கும். அவர்களின் வரவால் பணவளம், அமைதி, உற்சாகம் பெருகும். சிலர் குழந்தையின் வழியாக ஆன்மீக திசையில் செல்ல ஆரம்பிப்பார்கள். இந்த பருவம் குடும்ப அதிர்ஷ்டத்தின் ராஜயோகம். மேலும் சந்திரனின் ஆட்சி காரணமாக இவர்களுக்கு ஆன்மீக உணர்வு எளிதாக எழும். அவர்கள் பிறருக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அவர்களின் மனம் தெய்வத்தை உணரும் நிலையை காணும். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் குரு அவர்களின் பதினொன்றாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் போது பணவளம் பெருகும் உச்ச பருவம் தொடங்குகிறது. இதுவரை உழைத்தவர்கள் திடீரென பணவரவு அதிகரிப்பதை காண்பார்கள். வியாபாரிகள் தங்கள் வட்டாரத்தை விரிவுபடுத்துவார்கள். தொழிலாளர்கள் உயர் சம்பள பதவிகளை அடைவார்கள். சிலருக்கு புதிதாக வருமான வழிகள் திறக்கும். வீடு வாடகை, நிலம் விற்பனை, பங்கு முதலீடு, ஆன்லைன் வருவாய் அல்லது குடும்ப பாரம்பரிய செல்வம். கடகம் ராசிக்காரர்கள் சேமிக்கவும் வளர்த்து கொள்ளவும் என்ற திறமையில் சிறந்தவர்கள். அவர்கள் பணத்தை வீணடிப்பதில்லை, அதனை பயனுள்ள வகையில் முதலீடு செய்வார்கள். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இடையே இவர்களின் பொருளாதாரம் மிக வலிமையான அடித்தளத்தில் நிலையும். இவர்களின் வீட்டில் தங்கம், நிலம், பணம், வாகனம் அனைத்தும் சேர்ந்து ஒரு ராஜ விலாசத்தை உருவாக்கும். கடக ராசிக்காரர்களின் வீடு, கார் கனவு அவர்களின் ஜாதகத்தில் மிகவும் வலிமையானதாக இருக்கும். சந்திரன் தான் அவர்களின் அதிபதி என்பதால் அவர்களுக்கு நிலம் என்றால் மிகுந்த அதிர்ஷ்டம்.
குறிப்பாக பெரும்பாலான கடகம் ராசிக்காரர்கள் புதிய வீடு வாங்கும் வாய்ப்பை பெறுவார்கள். அது அடுக்குமாடி வீடு அல்லது தங்களது சொந்த நிலத்தில் கட்டப்படும் வீடு. எதுவாக இருந்தாலும் அந்த வீடு அவர்களுக்கு மன அமைதிகளையும் ஆனந்தமும் தரும். அதே போல வாகன யோகம் மிக வலிமையாகும். சனி நான்காம் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது புதிய கார், லக்ஸரி வாகனம் வாங்கும் வாய்ப்பு உருவாகும். சிலருக்கு வேலை தொடர்பான வாகன உதவி, சிலருக்கு குடும்பத்திற்காக வாங்கும் கார் இரண்டும் அதிர்ஷ்டத்துடன் நிறைந்திருக்கும். அந்த வீடும் காரும் வெறும் பொருள் அல்ல, அது அவர்களின் உழைப்பின் ராஜமுடி போன்றது. குறிப்பாக கடக ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் நீங்கும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம் நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை சுப செலவுகளை செய்யும் யோகங்களும் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கப் போகிறது. புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒருமுறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டு. அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் தொழில் பயணம் மெதுவாக ஆரம்பிப்பது போல தோன்றினாலும் அது அடித்தளத்தை வலிமையாக அமைக்கும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சிறந்த பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்கள். அவர்கள் கற்பனை, குரல், உணர்ச்சி, பாசம் ஆகியவற்றில் வல்லவர்கள் என்பதால் கலை, கற்பித்தல், மருத்துவம், சமூக சேவை, எழுத்து, மீடியா, மனநலம், ஆடை வடிவமைப்பு, வணிக ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்களுக்கு அசாதாரண திறமை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இடையே குரு அவர்களின் தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அவர்களின் முயற்சிகள் பலனளிக்கும். இது அவர்களின் மூல உழைப்பு ராஜயோகம் எனப்படும் காலம். முந்தைய சிரமங்கள், தடைப்பட்ட திட்டங்கள், நிராகரிக்கப்பட்ட வாய்ப்புகள் அனைத்தும் இப்போது அவர்களிடம் திருப்பி வந்து வெற்றியை தரும். மேலும் இந்த காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களுக்கு தொழிலின் பொற்காலம். சனி அவர்களின் பத்தாம் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அவர்களின் தொழிலில் நிலைத்தன்மை, பெரிய பதவி மற்றும் தலைமை அதிகாரம் கிடைக்கும். அவர்கள் தங்களின் திறமையால் ஒரு நிறுவனத்தின் முக்கியமான தூணாக மாறுவார்கள். சிலருக்கு தங்கள் சொந்த திருமணத்தை தொடங்கும் அதிர்ஷ்டம், சிலருக்கு வெளிநாட்டில் பதவி உயர்வு கிடைக்கும், சிலருக்கு வணிகத்தில் பெரிய விற்பனை ஒப்பந்தங்கள், சிலருக்கு அரசு தொடர்பான வாய்ப்புகள் உருவாகும்.
குரு சனி இணைப்பு விதி திருப்பும் தொழில் யோகம் உருவாக்கும். இது அவர்களை சாதாரண ஊழியராக இருந்த நிலையிலிருந்து நிறுவனத் தலைவராக உயர்த்தும். அவர்களின் முயற்சி மாயம் போல பலன் தரும் காலம் இது. இப்போது கடகம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு வலிமை பெறுவதால் பணவரவு வலுவாக இருக்கும். முன்னர் தடைப்பட்டிருந்த வருவாய் வழிகள் திறக்கும். அவர்களின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். சிலருக்கு கடன் தள்ளுபடி, சிலருக்கு நிலம் விற்று லாபம், சிலருக்கு வியாபார லாபம் என பல வழிகளில் பணம் வரத் தொடங்கும். இது ஒரு அடித்தள பணவளம் உருவாக்கும் பருவம். இப்போது சேமிக்கப்படும் பணம்தான் எதிர்காலத்தில் கோடீஸ்வர வாழ்க்கைக்கான அடிப்படை. அதே போல கடகம் ராசிக்காரர்கள் பெரும் பண அதிர்ஷ்டம் அடைவார்கள். குரு அவர்களின் இரண்டு மற்றும் பதினொன்றாவது தானங்களில் பயணிக்கும் போது செல்வஸ்தரம் எனப்படும் யோகம் உருவாகும். இதனால் பணம் திடீரென அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீட்டாளர்கள் வருவார்கள். சிலருக்கு வெளிநாட்டு நாணயத்தில் பணமானம் பெருகும். சிலருக்கு சொத்து, சிலருக்கு பங்குச்சந்தை, சிலருக்கு கலை அல்லது குரல் வருமானம். இது கோடீஸ்வர யோகம் எனப்படும். அதாவது ஒருவன் தன் உழைப்பால், அறிவால், நம்பிக்கையால் பணக்கார நிலைக்கு உயர்வது. அந்த செல்வம் திடீர் வரவு அல்ல, அது நீடிக்கும் வளம். கடகம் ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் மிக வலிமையாகும். சனி அவர்களின் நான்காம் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அவர்களுக்கு நீண்ட நாட்கள் ஆசைப்படும் தனது வீடு கனவை நனவாக்குவார்கள். சிலருக்கு அரசு திட்டங்கள் வழியாக வீடுகள் கிடைக்கும். சிலருக்கு தாங்களே கட்டும் வீடு உருவாகும். இந்த வீடு அவர்களின் மன அமைதிக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் பண வளத்திற்கும் அடிப்படையாக அமையும். சந்திரனின் கருணையால் வீடு எப்போதும் அன்பின் அரண்மனையாக இருக்கும். இது அவர்களின் அதிர்ஷ்ட மையமாக மாறும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் உருவாகும். அந்த பருவத்தில் சனி பிளஸ் குரு இணைப்பு நான்காம் ஸ்தானத்தில் அமர்வதால் வாகனம் சம்பந்தமான அதிர்ஷ்டம் பெருகும். அவர்கள் புதிய கார் வாங்குவார்கள். சிலருக்கு குடும்ப பயன்பாட்டுக்காக, சிலருக்கு தொழில் தேவைக்காக, சிலருக்கு லக்ஸரி கார் கனவு நனவாகும். இந்த யோகம் ராஜ வாகன யோகம் எனப்படும். அது சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பது முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு கடகம் ராசிக்காரர்களுக்கு குரு சனி சந்திரன் இணைப்பு பெறும் ராஜயோகம் தரும். அவர்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் முன்னேறுவார்கள். தொழிலில் பதவி உயர்வு, பணத்தில் செல்வ பெருக்கு, வீட்டில் அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, மனதில் தெய்வீக நம்பிக்கை. இது பரம ராஜயோகம் எனப்படும். அது ஒருவரை சமூக, பொருளாதார மற்றும் ஆன்மீக ரீதியாக முழுமையாக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், தெய்வ வழிபாடுகள், ரத்தினங்கள் மற்றும் வாழ்க்கையை வலுப்படுத்தும் பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கடக ராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன் என்பதால் இவர்களுக்கு மிக பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, வெண்மஞ்சள், பச்சை, கடல் நீலம், முத்து சாம்பல் ஆகியவை. இவை மனதிற்கு அமைதிகளையும் தெய்வீக வெளிச்சத்தையும் ஆற்றலையும் அளிக்கும். வெள்ளை நிறம் இவர்களின் மனதை தூய்மைப்படுத்தும். பச்சை நிறம் வளர்ச்சிகளையும் செழிப்பையும் தரும். கடல் நீலம் அவர்களின் உணர்வுகளை சமநிலைப்படுத்தும். முத்து நிறம் சந்திரனின் குளிர்ச்சியுடன் இணைந்திருக்கும் அதிர்ஷ்ட ஒளி. இவர்கள் தினசரி வாழ்க்கையில் இந்த நிறங்களை உடை, வீட்டின் சுவரின் அலங்காரம், அலுவலக பொருட்கள் அல்லது கார் நிறத்தில் சேர்த்து கொண்டால் அதிர்ஷ்ட அதிர்வுகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் வெள்ளை வாசனை மெழுகுவர்த்தி அல்லது சந்திர ஒளி போன்ற வெளிச்சத்தை உபயோகித்தால் மன அமைதி மற்றும் ஆரோக்கியம் கூடும். அதிர்ஷ்ட எண்கள் வாழ்க்கையில் வெற்றியின் திசை காட்டும் எண் சக்திகள். கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் என்றால் இரண்டு, ஏழு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது ஆகியவை.
இவற்றை முக்கியமான தினங்களில் பயன்படுத்துவது மிக பயனளிக்கும். உதாரணமாக ஒப்பந்தம், வீடு வாங்கும் நாள், புதிய தொழில் தொடங்கும் தேதி அல்லது வாகனம் பதிவு செய்யும் எண். இந்த எண்கள் வந்தால் அவை நன்மை தரும். எண் இரண்டு சந்திரனின் எண். அது அமைதி, பாசம், நம்பிக்கை, உணர்ச்சி, வெற்றி என அனைத்தையும் குறிக்கும். ஏழு என்றால் ஆன்மீக அறிவு மற்றும் தெய்வீக பாதுகாப்பின் அடையாளம். பதினொன்று என்றால் அதிர்ஷ்டத்தை பெருக்கும், அதாவது விதியை எழுப்பும் எண் என பேசப்படுகிறது. இந்த எண்களுடன் வாழும் கடகராசிக்காரர்கள் எப்போதும் தெய்வ சக்தியின் காப்பில் இருப்பார்கள். அடுத்ததாக தெய்வ வழிபாடுகள் வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டத்தையும் ஆசிர்வாதத்தையும் தரும் வழிகள். கடகம் ராசிக்காரர்களுக்கு மிக பொருத்தமான தெய்வம் சந்திரன். மேலும் அவர்களுக்கு நன்மை தரும் தெய்வங்கள் அம்மன், லலிதா, மகாலட்சுமி தேவி, சுப்பிரமணிய சுவாமி, சிவபெருமான், சத்யநாராயண பெருமாள். அதிலும் முக்கியமாக முருகன் வழிபாடு இவர்களின் தைரியத்தையும் திறமைகளையும் பெருக்கும். அம்மன் வழிபாடு மன நிம்மதிகளையும் குடும்ப வளமும் தரும். சிவபெருமான் வழிபாடு தொழிலில் நிலைத்தன்மை தரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்களுக்கு பரிகாரங்கள் மிக வலுவாக வேலை செய்கின்றன. சந்திரனின் சக்தி மனதை நிர்வகிப்பதால் மனம் அமைதியாக இருந்தால் அவர்களின் விதி தானாகவே எழும். அதற்காக சில சிறப்பு பரிகாரங்களும் இருக்கிறது. திங்கட்கிழமைகளில் பால், வெள்ளைப்பூ, வெண்மணி வாசனை கொண்ட தீபம் ஏற்றி சந்திரனை வழிபடுதல். முழு நிலா இரவில் ஐந்து நிமிடம் நிலவின் ஒளியில் நின்று தியானம் செய்தல். ஓம் சோமாய நமக என பதினொன்று முறை ஜபம். திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிதல் அல்லது வெள்ளை பூக்களை வீட்டில் வைப்பது. ஏழைகளுக்கு பால் அல்லது வெள்ளை அரிசி தானம் செய்தல். தாய்வழி பெரியோர்களின் ஆசிர்வாதம் பெறுதல் சந்திரனின் பாசத்தை பலப்படுத்தும். இந்த பரிகாரங்கள் அவர்கள் மனதை நிம்மதியாக்கி அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்தி தொழில், குடும்பம், பணம் அனைத்திலும் உயர்வை உருவாக்கும். அதேபோல் கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட வார நாட்கள் மற்றும் திசைகள். அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு மற்றும் வட திசை. அதிர்ஷ்ட நேரம் காலை ஆறு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இந்த நேரங்களிலும் திசைகளிலும் புதிய காரியம் தொடங்கினால் அது வெற்றியும் நிம்மதியும் தரும். வீடு வாங்குதல், தொழில் தொடங்குதல், வாகன பதிவு போன்ற முக்கிய நிகழ்வுகளில் இந்த நேரம் கடகராசிக்காரர்களுக்கு விதி திறக்கும் நேரமாகும். அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் போல் வெறும் பொருளாதார வெற்றிக்காக மட்டும் பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் மன அமைதி, குடும்பம், அன்பு, ஆன்மீக நிறைவு ஆகியவற்றை சேர்த்து வாழ்வது இவர்களின் இயல்பு. அவர்கள் வாழ்க்கையில் சந்திரனின் ஒளி போல மெதுவாகவும் ஆனால் முழுமையாகவும் வெளிச்சம் பரப்புவார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் எப்போதும் தாமதமாக வந்தாலும் அது நிதானமாக நிலைத்திருக்கும். அவர்களின் பாசம், பொறுமை, உணர்ச்சி, உழைப்பு இவைதான் அவர்களின் பெரும் ராஜயோகம். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மனம், உணர்வு, பாசம், நம்பிக்கை ஆகியவற்றால் கட்டப்பட்ட ஒரு புனித கோட்டையாகும். சந்திரன் அவர்களின் அதிபதி என்பதால் இவர்களுக்கு திருமணம் வெறும் உறவல்ல, அது உணர்வின் சுருதி, ஆன்மாவின் இணைப்பு. பொதுவாக கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆழமான மனப்பிணைப்பை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு திருமணம் அன்பின் வழிபாடு போல இருக்கும். ஒருமுறை அவர்கள் ஒருவரை மனதில் வைத்தால் அவர்களை உயிரோடு இணைத்துக் கொள்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை இவர்களுக்கு திருமண யோகம் மிக வலிமையானதாக உருவாகும். இளைய வயதில் திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட பந்தம் ஏற்படும்.
திருமணமானவர்களுக்கு அன்பு மீண்டும் பெருகும், புரிதல் வலுப்படும். இவர்களுக்கு பிற ராசிகளுடன் அதிக பொருத்தம் காணப்படும். ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மீனம் ஆகிய ராசிகள் கடக ராசிக்காருடன் ஆன்மீக மற்றும் உணர்ச்சி ரீதியாக மிக நன்றாக பொருந்தும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் நிம்மதியும் செழிப்பும் பெருகும். கடகம் ராசிக்காரர்கள் குடும்பம் என்ற வார்த்தையை உயிராய் நேசிப்பவர்கள். அவர்கள் குடும்பத்தினருக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களின் வீடு எப்போதும் அன்பின் மனத்தால் நிரம்பியிருக்கும். அவர்கள் தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைக்கு நம்பிக்கை தந்தையாக இருப்பார்கள். இந்த பாசமும் பொறுமையும் தான் கடக ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கையை மற்றவர்களிட வலிமையாக ஆக்கும். சில சமயம் அவர்களின் உணர்ச்சி மிகுதியால் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் அதே உணர்ச்சி அவர்களை மீண்டும் ஒன்றுபடுத்தும். ஏனென்றால் சந்திரன் எப்போதும் தண்ணீரைப் போல வழிகாட்டும். சில சமயம் அலைகள் வரும், ஆனால் கடல் ஒருபோதும் உடையாது. அதுபோல இவர்களின் குடும்பம் சில சோதனைகளை சந்தித்தாலும் அது நிலைத்து இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் காதலில் உண்மையான உணர்வின் வடிவம். அவர்கள் காதலுக்கு சுவாசம் கொடுப்பவர்கள். அது வெறும் ஆசையல்ல, அது ஆன்மீக அனுபவம். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். அவர்கள் காதல் நம்பிக்கையில் பிறக்கிறது, பாசத்தில் வளர்கிறது, தியாகத்தில் மலர்கிறது. இவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அவர்களின் பாசத்திற்கு பதிலளிக்கும் ஆழமான நபரை சந்திக்கும் வாய்ப்பு. அது மட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களில் கடக ராசிக்காரர்களின் குடும்பம் தெய்வீக ஆசீர்வாதம் பெற்றதாக மாறும். வீடு, வாகனம், பிள்ளைகள், தொழில், சமூக நிலை அனைத்தும் ஒரே நேரத்தில் வளர்ச்சி பெறும். அந்த காலத்தில் அவர்கள் மனதில் வரும் ஆசைகள் விரைவாக நிறைவேறும். அவர்கள் வாழ்க்கை மன அமைதி பிளஸ் பொருளாதார செழிப்பு பிளஸ் குடும்ப மகிழ்ச்சி எனும் மூன்று அரிய ஆசீர்வாதங்களையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கும். இதுவே கடகம் ராசிக்காரர்களின் சந்திர யோகம். அது தாமதமாக வந்தாலும் ஒரு முறை வந்தால் என்றும் நிலைக்கும். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின்தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.